ஒரு 10 மினிட்ஸ்லேருந்து மேக்ஸிமம் ஒரு 20 மினிட்ஸில் நீங்கள் காரே ஃபுல்லாக வாஷ் பண்ணிடலாம்.
கரண்ட் இல்லாத இடத்துல பெட்ரோலில் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு பெட்ரோல் வாஷருங்குது. ஒரிஜினல் 300 பாருங்கிறது இதுதாங்க. கிட்டத்தட்ட இது 150 கிலோ கிட்ட வரும், 140 150 கிலோ வரக்கூடியது. ஸோ எலக்ட்ரிக் பைக்காக இருக்கலாம், எலக்ட்ரிக் கார் இருக்கு. ப்ரெஷரை குறைச்சி தான் யூஸ் பண்ணோம்னா ப்ரெஷரை குறைச்சிக்கலாம். இது எங்கே வேணாலும் தள்ளிட்டு போகலாம். வண்டிக்கு உள்ளெல்லாம் விட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இது 60-65 கிலோ வரும். இதெல்லாம் ஃபுல் டே ரன் பண்ணுறதுக்கு கமர்ஷியல் பர்பஸ், காலேஜ் பஸ்ஸு அந்த மாதிரி மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணுறதுக்கு இது ப்ரெஷர் வாஷருக்கு மிஷின் ப்ரெஷரும் சூப்பராக இருக்குங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருக்கிறது பிஸ்னஸ் தகவல். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நிறைய நம்ம கார் வீடியோ போட்டோம், கார் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் பண்ணியிருந்தோம். ஸோ ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க காரோட அசசரிஸ் போடுங்க, இந்த மாதிரி காருக்கு தேவையான ஒரு சில ஐட்டம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நார்மலாக வந்துட்டு ஒரு காரை சர்வீஸ் விடணும் அப்படின்னா நமக்கு வந்து டைம் வேஸ்ட் ஆகும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நமக்கு சர்வீஸ் விடுற இடத்துல எதை வேறு ஏதாச்சும் இதாகுமோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு டவுட் இருக்கும். ஒரு நார்மல் வாட்டர் வாஷ் விடணும்னா கூட நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம வீட்லேயே வந்துட்டு காரோ இல்லை பைக்கோ வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உள்ளே வாங்க, நான் என்னென்ன இருக்குன்னு தெளிவாக சொல்கிறேன். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தே வெளியே அதுவும் விட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு 600 ரூபாலேருந்து 700 ரூபா ஆகும் ஒரு காருக்கு, இல்லை ஒரு 500 ரூபா ஆகும். ஆனால் அதுக்கும் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டே அட்லீஸ்ட்னாச்சும் நீங்கள் அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். விட்டுட்டு மறுபடியும் டெலிவரி எடுக்கணும். ஸோ இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஆனால் இங்கே நம்ம வச்சுருக்க ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கார் வாஷர். அது வச்சு நீங்கள் வீட்டில் வந்து மினிமம் ஒரு 10 மினிட்ஸ்லேருந்து மேக்ஸிமம் ஒரு 20 மினிட்ஸில் நீங்கள் காரே ஃபுல்லாக வாஷ் பண்ணிடலாம். வேக்யூம் கிளீனரும் வச்சுருக்காங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், என்னென்ன ப்ராடக்ட் வச்சுருக்காங்க. இன்னொன்று நம்ம not only car, இன்னொன்று வந்துட்டு என்ன சொல்ல, கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு தேவையான எல்லா விதமான கார் வாஷரும் வச்சுருக்காங்க. ஹை ப்ரெஷர் வாஷர்னு சொல்லுவாங்க. ஸோ நார்மலாக கார் வாஷர், அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஹை ப்ரெஷர் வாஷர். நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், இப்போ நார்மலாக ஒரு சின்ன இடம் தான் இருக்குது எனக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம், உங்கள் காரை நீங்கள் வாஷ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் பவர் டூல் இவங்க வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷல் ப்ராடக்ட் வந்து இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சன் இன்ஸ்டர் கீசர்னு சொல்லிட்டு வாட்டர் ஹீட்டர் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக தமிழ்நாட்டிலே இவங்க தான் வந்துட்டு ஓனாக அதை மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயில் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
கமர்ஷியல்னா ஒரு நம்ம ஒரு சர்வீஸ் சென்டர் ரன் பண்ணுற மாதிரி, சர்வீஸ் சென்டரில் மினி சர்வீஸ் சென்டர் ஒரு நாளைக்கு ஒரு 10-15 டூ வீலர் காருக்குள்ளே, அல்லைன்னா ஒரு 20-30 டூ வீலருக்குள்ளே, அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 மணி நேரம் ஓட்டுற அளவுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோழி பண்ணையோ மாட்டு பண்ணையோ ரேடியேட்டர் கம்பெனியோ ஹாஸ்டலில் பாத்ரூம் வருதாகட்டும், யூனிவர்சிட்டியில் வண்டி வச்சிருப்பாங்க, ஒரு 7-8 மணி நேரம் ஓட்டுற அளவுக்குங்க. ஒரு 5-6 பஸ் 7-8 5-6 பஸ்ஸு கழுவுனா கூட கழுவிக்கிற மாதிரி. இது வந்து கமர்ஷியலில் இது 32 ரூபா, டீலர் ரேட்டு 25,000 ரூபா வருங்க. எல்லா மாடலுக்குமே ஹெட்டு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி பிராஸில் வந்துடும் எல்லா மாடலுக்குமே. அதே சமயம் பம்பு மோட்டர் ரோட்டரில் கனெக்ட் பண்ணிருக்கிறது நல்லா தெளிவாக தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி பெட்டு மாதிரி வந்துடும். ஒரு இடத்துல பர்மனெண்ட்டாக வச்சுக்கலாம், இல்லை எடுத்துகிட்டு போகிறனால எடுத்துகிட்டு போய்க்கலாம். இதில் எல்லாமே பாருங்க, ஒயரிங்ல ஏன் ஷார்ட்டானா ட்ரிப் ஆகிறது, ட்ரிப்பர் முதல் கொண்டு ஆப்ஷன் இதில் வந்துடும். சார்ட்டர் மெத்தட் வந்துடும். இதில் வந்து ஆயில் நீங்கள் மாற்றல, இதில் ப்ளஸ் தான். இது வந்து 3 HP mini 200 பார் வரக்கூடியதுங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு 2.5 கிலோ 2.25 கிலோ வாட் 2200 வாட்ஸ் வரக்கூடியது. மிஷின் ப்ரெஷரும் சூப்பராக இருக்குங்க.
இதே மிஷின் வந்து இந்த மாதிரி கன்று உங்களுக்கு ஃபோம் can வந்து அட்டாச்மெண்ட் வராது. பட் அதை நான் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறதுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ப்ரொஃபஷனல் ஃபோம் can, சரிங்களா? ஃபோம் நல்லா திக்காக அடிக்கிற மாதிரி தயிர் மாதிரி அடிக்கும். ஃபோமை குறைச்சிக்கிற கூட்டிக்கிற ஆப்ஷனோட வருது. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஆயில் மாற்றுறது நீங்களே மாற்றிக்கலாம். ஆயில் இருக்கிறது தெரியறதுக்கு பாருங்க, உங்களுக்கு இந்த மாதிரி பாருங்க, கிளாஸ் டைப்பில் ஒரு கவர் ஒன்று கொடுத்துருக்கோம். ஆயில் உங்களுக்கு இருக்குதா இல்லையான்னு உங்களுக்கு தெரியறதுக்கு இந்த மேலே நட்டை கழட்டிட்டு சைடில் கொடுத்துருக்க பார்த்தீங்கன்னா இதையும் கழட்டிட்டு தண்ணி ஃபுல்லாக ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணிவிட்டு அப்புறமே ஆயில் ஃபில் பண்ணிக்கலாம். நீங்களே ஆயில் ஃபில் பண்ணிக்கலாம். ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்க நீங்களே மாற்றிக்கலாம். ஒரு 500-600 ml வரக்கூடியதுங்க. இது வந்து 25 வருங்க. இது வந்து 26,000 வரும். இது வந்து 28,000 ரூபா வருங்க சார். 28 ரூபா வரும். அது வந்து 29,000 ரூபா வருங்க ட்ராலி டைப்பில். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் இருக்கிற அதாவது வீட்டில் அப்பார்ட்மெண்ட்ல ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தீங்கன்னா தொட்டி இருக்கு இல்லைங்களா, சின்டாக்ஸ் டேங்க் தொட்டியோ அல்லது நிலத்தொட்டி மேல் தொட்டிலாம் இருக்கு இல்லைங்களா, அதை ப்ரெஷர் வாஷர் வச்சு அடிச்சுட்டு வேக்கம் கிளீனர் வச்சு இழுத்துறது மாதிரிங்க. அந்த மாதிரி மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணுறதுக்கு இது ப்ரெஷர் வாஷருக்கு இது 7-8 மணி நேரம் ரன் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இதுக்கு அடுத்தது ஒரு இன்னும் 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஒரு 10 மணி நேரம் கூட ரன் பண்ணுற மாதிரி இது 3 HP machine. 3 HPயில் இது எல்லாமே உங்களுக்கு 200 பார் வரக்கூடியது, 8 மணி நேரம் ரன் பண்ணுறது. இதுக்கு அடுத்து 3 HP, original 3 HP. இதுக்கு அடுத்தது இது வந்து 31 ரூபா, 31,000க்கு பண்ணி கொடுத்துடலாங்க. இது 31,500 3 HPலேயே கொஞ்சம் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலேயே 3.25 HP இருக்குது, 34 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துடலாங்க. 40,000 ரூபா 34,500 பண்ணுறோம், 34,000க்கே பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு அடுத்தது எல்லாமே உங்களுக்கு எல்லாமே இதெல்லாம் பெரிய வீல் வந்துடும் பார்த்தீங்களா, வீல் உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதெல்லாம் ஃபுல் டே ரன் பண்ணுறதுக்கு commercial purpose, college bus, transport வச்சிருக்கோம், நாள் ஃபுல்லாக ஓட்டிகிட்டே இருக்கோம் அப்படின்னா இது வந்து 200 bar to 220 bar, 200 bar to 210 பார் வரக்கூடியது. இது வந்து 3.5 HP 40,000 ரூபா வருங்க. இது 4 HP 49 ரூபா. இது கிட்டத்தட்ட ஒரு 40-42 கிலோ வருதுன்னா இது 60-65 கிலோ வரும். இது கிட்டத்தட்ட மிஷின் உங்களுக்கு வெயிட்டை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி வீலே பாருங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு ஹெவியாக கொடுத்துருக்குன்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ப்ளஸ்னா வோல்டேஜ் தெரியுங்க. வோல்டேஜ் இது எவ்வளோ குறையுது கூடுதுன்னு தெரிஞ்சிடும். மேனுவல் ஆட்டோ ஆப்ஷன் இருக்குது. அதாவது ஆட்டோவில் போட்டு ஆன் பண்ணிட்டு மேனுவல் வச்சுட்டு மேனுவல் போட்டு ஆன் பண்ணிட்டு ஆட்டோவில் வச்சுன்னா கன் அழுத்தினா ஓடும், விட்டு ஆஃப் ஆகிடும். அதே மாதிரி ஒயரிங் ஷார்ட் ஆனால் ட்ரிப் ஆகிறதுக்கு உங்களுக்கு MCB ஆப்ஷனோட வந்துடுது. உங்களுக்கு மிஷின் நல்லா ஹெவி மாடல், அந்த ப்ரெஷரும் நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 240 பார் வரக்கூடியது, 240 பார் வரக்கூடியது. 4 டிப்னாஸில் வந்துருங்க. ஃபுல்லி கமர்ஷியல். இந்த மாதிரி வந்து பாருங்களேன் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து குவாலிட்டி வைஸ் பம்பு மோட்டர் எந்த அளவுக்கு ஹெவியாக இருக்குங்கிறதுங்க. யூரோ ஃபைனில் EF 3000 model பேருங்க. இன்னொரு விஷயம், இந்த அண்டர் பாடி வாஷருங்கிறது இந்த இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜாக்கி ரேம்ப் இருக்கு இல்லைங்களா, அதாவது என்னென்னா நம்ம வண்டிக்கு கீழே க்ளீன் பண்ணுறது தான் நிறைய கஸ்டமர் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா நான் நார்மலாக ஒரு பக்கெட்டில் வச்சு தண்ணி வச்சு க்ளீன் பண்ணாலும் வண்டிக்கு அடி க்ளீன் பண்ணுறதுக்கு தான் சர்வீஸ் சென்டர் விட்றாங்க. அங்கே என்ன நமக்கு சர்வீஸ் சென்டர் ரன் பண்ணக்குள்ள ஜாக்கி வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா எக்ஸ்பென்சிவ் அதிகமாக, காஸ்ட் வைஸ் அதிகம் வரும். அதே மாதிரி ரேம்ப் வச்சு பண்ணுறோம், குளிக்கல மாதிரி போடுறதுக்கு செட்டப் வசதி இருந்தால் பரவாயில்ல. இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு பண்ணி தரோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் ஜாப் ஆர்டர் கொடுத்து நம்ம ரெடி பண்ணி தரோங்க. இதெல்லாம் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3200 ரூபா வரும். இந்த அண்டர்பாடி வாஷர் குவாலிட்டியாக இருக்கும். 4 நாசல் ஒரு 4 பக்கமும் அடிக்கக்கூடியதுங்க. இது எங்கே வேணாலும் தள்ளிட்டு போகலாம். வண்டிக்கு உள்ளெல்லாம் விட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். நிறைய கஸ்டமர் ரிப்பீட்டடாக வருவாங்க. அதுக்காக இதெல்லாம் பண்ணி தராங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 3 ஹெச்பிக்கு மேலே இருக்கிற மிஷினில் தான் இந்த மாதிரி போட முடியும் இந்த அண்டர்பாடி வாஷர். இதுக்கு அடுத்தது 3 ஃபேஸ் 5.5 ஹெச்பிங்க, 260 பார், 3 ஃபேஸாக வந்துடும். இந்தியன் மேட் சார்ட்டர் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, ஆன் ஆஃப் இருக்கு. 3 ஃபேஸ் கொடுத்துட்டு நீங்களே ஒயர் கொண்டாந்து டைரெக்டாக கொடுத்துக்கலாம். இது கிட்டத்தட்ட 80 கிலோ வருங்க. 80 கிலோ வந்துடும். பம்பு மோட்டர் எல்லா மாடலுமே 25 ரூபாய்க்கு மேலே மாடல்லாம். ப்ரெஷரை குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம். இப்போ நம்ம ஒரு இ பைக் இருக்கலாம், எலக்ட்ரிக் பைக்காக இருக்கலாம், எலக்ட்ரிக் கார் இருக்குது. ப்ரெஷரை குறைச்சி தான் யூஸ் பண்ணோம்னா ப்ரெஷரை குறைச்சிக்கலாம். எல்லா மாடலுமே ப்ரெஷரை குறைக்கிற கூட்டுற ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். மெயின் விஷயம் இது வந்து 260 பார் வரக்கூடியது. மேக்ஸிமம் ஒரு சர்வீஸ் சென்டர் ரன் பண்ணுறதுக்கு நாள் ஃபுல்லாக ஓட்டிக்கிட்டே இருந்தால் கூட இந்த 4 ஹெச்பியோ 5 ஹெச்பியோ போதுமானது. இதுக்கு மேலே இருக்கிறது இது வந்து 7.5 ஹெச்பிங்க. 7.5 ஹெச்பி, 10 ஹெச்பி. இது வந்து 10 ஹெச்பி, இதில் 7.5 ஹெச்பி இருக்குது. இது 7.5 ஹெச்பி 79,000 ரூபா வரக்கூடியதுங்க. 300 பார் வரக்கூடியது. பாருங்க, இதுலேயே மென்ஷன் பண்ணியிருக்கு பாருங்க. ஒரிஜினல் 300 பாருங்கிறது இதுதாங்க. கிட்டத்தட்ட இது 150 கிலோ கிட்ட வரும். 140 150 கிலோ வரக்கூடியது. இந்த மிஷினுக்கு உண்டான ஓஸ் பாருங்க எந்த அளவுக்கு ஹெவி இருக்குன்ட்டு. அப்போ இதெல்லாம் எதுக்குன்னா 7.5 ஹெச்பி, இதுலேயே 10 ஹெச்பி இருக்குது, 98,000 ரூபா வரும். இதெல்லாம் பில்டிங்ல இருக்கிற பெயிண்ட் எடுத்து ரீபெயிண்ட் பண்ணுறதுங்க. போட், அதாவது போட்டில் இருக்கிற துரும்பு எடுக்கிறது. ஏன்னா இந்த மிஷினில் வச்சு வண்டி கழுவ முடியாது. ஹை ப்ரெஷர், ரொம்ப ப்ரெஷராக இருக்கும். 300 பார் வரக்கூடியதுங்க. அதனால இதில் 7.5 ஹெச்பி, 10 ஹெச்பி வந்து 98 ரூபாய்க்கு பண்ணி தரோம். இதில் வந்து பெட்ரோல் வாஷர், கரண்ட் இல்லாத இடத்துல பெட்ரோலில் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு பெட்ரோல் வாஷருங்குது. அதாவது பெட்ரோல் வாஷர் எதுக்காகனா ஒரு ஹில் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லாத இடத்துல இருக்கும், ஒரு குவாரி வச்சிருப்பாங்க, கரண்ட் வசதி இல்லாமல் இருக்கும், ஒரு சர்வீஸ் சென்டர் ரன் பண்ணுவாங்க, நடமாடு சர்வீஸ் சென்டரோ இல்லை ஒரு சர்வீஸ் சென்டர் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கரண்ட் ஒரு நாள் சடவுன் ஆயிடுச்சுன்னா தொழில் பாதிப்பாகுது. அப்படிங்கிற இடத்துல பெட்ரோல் வாஷ் பண்ணுறது. பெட்ரோல் ஊற்றினா ஒரு 3/4 லிட்டர், 1 லிட்டர், ஒரு லிட்டர் ஊற்றினா 3/4 மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் நம்ம பெட்ரோலில் யூஸ் பண்ணிக்கலாம். ஓடக்கூடிய 1 மணி நேரம், 3/4 மணி நேரம், 1 மணி நேரம் ஓடக்கூடியது. அப்படிங்கிற ஒரு 2-3 கார் கூட தாராளமாக பண்ணலாம். ஒரு 7-6 டூ வீலர் கூட பண்ணலாம். 1 லிட்டர் ஊற்றினா கூட 7-8 டூ வீலர் கூட பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு 6 ஹெச்பி கிட்ட வருங்க. மிஷின் லைஃப் நல்லா இருக்கும். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ஜெனரேட்டர். ஜெனரேட்டருங்கிறது வீடுகளுக்கோ கடைகளுக்கோ ஒரு சர்வீஸ் சென்டருக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம், ஒரு வேக்கம் கிளீர்லாம் போடுறோம், ஒரு பவர் டூல்ஸ்லாம் போடுறோம்னா இது 3.5 கிலோவாட், 3500 வாட்ஸ் அவுட்புட் வர தரக்கூடியது. இது வந்து 38,000 ரூபாங்க. இதுலேயே 5.5 கிலோவாட்டுங்கிறது 58,000 ரூபா. 7.5 கிலோவாட் 7500 வாட்ஸ், அதாவது 3.5 கிலோவாட்னா 3500 வாட்ஸ் சப்போர்ட் பண்ணக்கூடியது. 5.5 கிலோவாட் இதில் டபுள் அவுட்புட் வரக்கூடியது. டபுள் அவுட்புட்டுங்க, ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். எல்லாம் பேட்டரி சுவிட்ச் ஆன் பண்ணாவே ஒர்க் ஆகும். சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்க நீங்கள் போட்டு கயிறு போட்டு இழுத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. டபுள் அவுட்புட் வரக்கூடியது. உங்களுக்கு பாருங்க, இதுலேயே வோல்டேஜ் உங்களுக்கு எவ்வளோ வோல்டேஜ் வருதுங்கிறது உங்களுக்கு அதிலே காட்டிடும், டிஸ்பிளேல காட்டிடும். இது 3500 வாட்ஸ் வரக்கூடியது, 7500 வாட்ஸ், 5500 வாட்ஸ், 7500 வாட்ஸ் வரக்கூடியதுங்க.